அம்மா, இந்த மழைக்கு சூடாக ஒரு மட்டன் கிரேவி பண்ணி தரியா?
உங்கள் குழந்தைங்க இப்படி கேட்குறப்ப என்ன பண்ணுறதுனே தெரியலையா? இனி கவலையே வேண்டாம். மட்டனுக்கு ஈக்குவலாக சிப்பி காளான் வச்சு சூப்பராக ஒரு கிரேவி பண்ணி அசத்துங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கிரேவி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஆனியன் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பத்து சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ப்ரௌனாக நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி கிரேவி பண்ணுறதுக்கு ரெண்டு பேக்கெட் சிப்பி காளான் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இதோட காம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்படி சின்ன சின்ன இதழ்களாக பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே நம்ம பிச்சு எடுத்து வச்சாச்சு. இதை நான் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன சைஸ் கல்பாசி பூ எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஆனியன் வதக்கிறப்ப ஆட் பண்ணனால இப்போ கம்மியாக ஆட் பண்ணால் போதும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா ஒரு ஒன் மினிட்க்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று கூட போதும். இதுவும் நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிப்பி காளானை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சிப்பி காளானுக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசால், அப்புறமா கொஞ்சமாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இந்த காளானுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் ஆனியன் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் கம்மியாக ஆட் பண்ணாலே போதும், ஏன்னா காளான்லேருந்தே தண்ணி விடும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு விசில் விட்டு ஒரு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மணக்க மணக்க நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம மல்லி இலை தூவி சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம கிரேவி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரஸ்ட் மீ, ஒன்ஸ் சிப்பி காளான் வச்சு கிரேவி ட்ரை பண்ணுங்கள். பட்டன் காளான் பக்கம் போகவே மாட்டீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.